இன்னைக்கான dailyvocabulary பார்க்கலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். மிக முக்கியமாக, இது ஒரு சின்ன ஃப்ரேசஸ், அதாவது எப்படி சொல்லலாம், மிக முக்கியமாக, இப்போ ரொம்ப முக்கியமாக இந்த விஷயத்தை இப்போ நம்ம பண்ணியாகணும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ அந்த ஸ்டார்டிங்கில் அந்த மிக முக்கியமாகங்கிற வேர்டை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்? மிக முக்கியமாக, most importantly, most importantly, most importantly. அடுத்து தெரிந்தோ தெரியாமலோ, தெரிஞ்சோ தெரியாமலோ அதை சொல்லிட்டேன், இந்த மாதிரி ஏதாவது சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த தெரிந்தோ அப்படின்னா knowingly, knowingly or unknowingly, தெரிந்தோ தெரியாமலோ, knowingly or unknowingly. அடுத்து நான் உன்னை ட்ராப் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்கணும். இது வந்து நம்ம ஒரு ஹெல்ப் பண்ணுறதா சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதுக்காக நம்ம என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னா ஷால் வந்து யூஸ் பண்ணலாம். அப்போது shall I shall I drop shall I drop you off, நான் உன்னை ட்ராப் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்குறோம். அடுத்து நான் உன்னை ட்ராப் பண்ணுறேன்னு சொல்கிறேன். நான் இது வந்து இது வந்து நம்ம கொஷினாக கேட்டிருந்தோம். ஸோ இப்போ அதே மாதிரி நான் உன்னை ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லணும். இந்த இடத்துல will use பண்ணிக்கோங்க. நான் உன்னை ட்ராப் பண்ணுறேன் வா அப்படின்னு சொல்லணும். ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக english கற்றுக்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். If you want to learn more, please follow my channel. See you in the next video.